அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளை எட்டுகிறது. அதற்குள்ளால் செல்வதற்கு முன் இரண்டு செய்திகள். ஒன்று, நீண்ட நாட்களாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்பவர்களுக்கு முஸ்லீம்கள் கோட்டால் கூட வேலை தரமாட்டோம் என்ற ஒரு பிடிவாதத்தை இங்கே இருக்கின்ற இருந்த மாநில அரசு மேற்கொண்டு வந்தது. நாங்கள் தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டின் சார்பில் இரண்டொரு வழக்குகளை மூத்த வழக்கறிஞர் லஜபதி ராய் அவர்கள் வழியாக மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு கொண்டு சென்றிருந்தோம். உயர்நீதிமன்றத்திலே நீங்கள் ஒரு வேக்கன்சியை வைத்திருக்க வேண்டும் இந்த நபருக்காக என்று பாதிக்கப்பட்ட ரஹ்மத் நகர் தோழருக்கு ஒரு ஆணையை தந்தது. ஆகவே ஒரு வேக்கன்சி, ஒரு இடம் காலி செய்யப்படாமல் இருக்கும். அது அவருக்கு மெரிட்டிலும் கிடைப்பதில்லை, அதே போல பழைய அவர் இருந்த நிலையிலும் இருந்த ஜாதியின் அடிப்படையிலும் கிடைப்பதில்லை, இஸ்லாத்துக்கு வந்த பிறகு முஸ்லீம் கோட்டாலையும் அது கிடைப்பதில்லை. அதை நீண்ட காலமாக சொல்லி வந்தோம். அன்பு தம்பி ஜவாஹிருல்லா அவர்கள் அதை சட்டசபையில் பேச நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அதனை நாங்கள் கவனிப்போம் என்று சொன்னார். ஒரு முறை தம்பி ஜவாஹிருல்லா என்னுடைய இல்லத்திற்கு வந்திருந்த போது நான் இதை சொன்னேன், இதை கடைசி வரை தொடர்ந்து இதை வெற்றி காண வேண்டும் என்று. அந்த வகையிலே வெற்றி கிடைத்திருக்கிறது. இதில் இந் நேற்று அரசாணையை பிறப்பித்திருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற பிற்படுத்தப்பட்ட அது போன்ற மோஸ்ட் பேக்வேர்ட் கம்யூனிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்தெல்லாம் ஷெட்யூல் காஸ்டில் இருந்தும் வருபவர்களுக்கு பிசிஎம்மில் இடம் தர வேண்டும். பிசிஎம் எப்பொழுது வருகிறது என்று சொன்னால் அவர்களுக்கு மெரிட்டில் இல்லை என்று சொன்னால்தான், அவர்களுக்கு தகுதியின் அடிப்படையில் இல்லை என்று சொன்னால்தான் பிசிஎம் என்று சொல்லக்கூடிய பேக்வேர்டு கம்யூனிட்டி முஸ்லீம் கோட்டாவில் அது வரும். ஆக அந்த அரசாணை ஒரு பெரிய ஆறுதலை நமக்கு தருகிறது. சட்டமன்ற நீதிமன்றங்களிலே நடத்தி கொண்டிருந்த வழக்குகளுக்கும் ஒரு முடிவை கொண்டு வருகிறது. நீதிமன்றத்திற்கும் ஒரு குறிப்பிட்ட ஆணையை சொல்லிவிட்டது, அவர்களுக்கு பிசிஎம்மில் கொடுக்க வேண்டும் என்று. இதில் ஆணையிட்ட தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இதற்கு முயற்சிகளை தொடர்ந்து செய்த மனிதநேய மக்கள் கட்சியின் தலைவர் அன்பு தம்பி ஜவாஹிருல்லா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாவதாக, நாம் நம்மளுடைய பதிவுகளில் இரண்டொரு நாட்களுக்கு முன்னால் ஒரு செய்தியை வெளியிட்டோம். அது என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலில் சீஃபா ஃபார்ம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய ஆக்கிரமிக்கப்பட்ட லெபனான் பகுதியில் வேலை செய்து கொண்டிருந்த இந்திய தொழிலாளர்கள் ஏழு பேர் தாக்குதலுக்கு உள்ளாகி ஒருவர் இறந்தார், ஆறு பேர் காயம்பட்டார்கள். அவர்களை நீங்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று வேலை செய்யுங்கள் என்று நமது வெளிவிவகாரத்துறை அமைச்சகம் சொல்லியிருந்தது. அதை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு வேலை தேடி போன இரண்டொரு சகோதரர்கள் அங்கே கட்டாயமாக உக்ரைன் யுத்த முகாமுக்கு போக வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். அந்த கட்டாயத்தை அவர்கள் வீடியோ காட்சிகள் மூலம் நமது அரசாங்கத்துக்கு தெரிவித்து இதற்கு விடை காண வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதே போல நேற்று ஹைதராபாத்தை சார்ந்த ஒரு சகோதரர் இப்படி ரஷ்யாவிலே வேலை தருகிறேன் என என்னை அழைத்து சென்று அங்கே என்னை போர் முகத்துக்கு அனுப்புகிறார்கள் என்று புகார் செய்திருந்தார். இந்த செய்திகளெல்லாம் சொல்லிவிட்டு நாம் சொன்னோம், இந்தியாவினுடைய லேபர் மார்க்கெட்டில் என்ன நடக்கிறது என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் வேலைவாய்ப்பு திண்டாட்டங்கள் அதிகமாக இருக்கும்போதுதான் இது போன்ற கஷ்ட நஷ்டங்கள் எல்லாம் வரும் என்று சொன்னோம். அதை உடனே அரசாங்கம் செவிமடுத்து சிபிஐயை கொண்டு இங்கே யாரெல்லாம் தனியார் துறையில் வேலை வாய்ப்புகளுக்கு ஏற்பாடு செய்து பணத்தை கொள்ளையடிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் சோதனை செய்து பல முதல் தகவல் அறிக்கை என்று சொல்லக்கூடிய எஃப்ஐஆர்களை பதிவு செய்திருக்கிறது. இதில் அவர்களுக்கு மிக அதிகமான ச சம்பளம் தருகிறோம் என்று அவர்களை மிகவும் கவர்ச்சியாக பேசி இழுத்து யூடியூப் சேனல்களும் அதற்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை கண்டுபிடித்து இருக்கிறார்கள். ஆகவே அந்த சகோதரர்களுக்கு இங்கே வேலைவாய்ப்பு இல்லாமல் வேலைக்காக ரஷ்யாவுக்கு செல்லுகின்ற அல்லது இஸ்ரேலுக்கு செல்லுகின்றவர்கள் எப்படி ஆபத்துக்கு உள்ளாக்கப்படுகின்றார்கள் என்பதற்கு ஒரு விடிவுகாலம் பிறந்திருக்கிறது என்றே கருதுகிறோம். இனி நாம் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது நாளை எட்டிருக்கின்ற பலஸ்தீன் மீட்பு போருக்குள் வருவோம். அங்கே இன்றைக்கு காலையிலேயே வருகின்ற செய்தி என்னவென்று சொன்னால், அதை இஸ்ரேலிய ரேடியோ கான் என்ற ரேடியோ நமக்கு சொல்லுகிறது. அது நூற்றி இருபது இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள் ஜெய்தூன் அல் ஜெய்தூன் என்ற பகுதியில் அவர்கள் தாக்குவதற்கு தயாராக இருந்த நேரத்தில் நூற்றி ஏழு வகை எம்எம் மிசைல்ஸ்களை கொண்டு மூன்று முஜாஹிதுகள் அமைப்புகள் தாக்கியிருக்கின்றன. அதில் அத்தனை பேரும் இறந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அந்த கான் ரேடியோ என்ற இஸ்ரேலுடைய ரேடியோ சொல்லுகிறது. அதில் யாரெல்லாம் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அல் காசம், என்ற படைப்பிரிவு, அதுக்கு பிறகு அல் முஜாஹிதீன் என்ற ஒரு குரூப்பு. இது ஏற்கனவே நான் ஓரளவுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். மூன்றாவது ஒரு புது குரூப் வந்திருக்கிறது, அதுதான் அப்துல் காதிர் முஜாஹிதீன் குரூப் என்பது. இப்படி இதெல்லாம் எப்படி புது குழுக்கள் ஏற்படுகின்றன என்று சொன்னால், சஹீதாகிறார்கள் பாருங்கள். அவர் சஹீதாகிறதை பார்த்தவுடன் அங்கே சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் எல்லாம், நாம் என்ன இளிச்சவாயர்களா, நமது பெற்றோர்களை நாம் விட வேண்டியது இழக்க வேண்டியது இருக்கிறது என்று அவர்கள் ஆரம்பித்து விடுகிறார்கள். இவர்கள் எங்கிருந்து தாக்குகிறார்கள், எப்படி தாக்குகிறார்கள் என்பதை தெரியாமல் தான் நேற்று நூற்றி இருபது பேர் கொத்தாக போயிருக்கிறார்கள். இதை இஸ்ரேலிய மீடியா பரபரப்பான ஆக்கியவுடன் இஸ்ரேலுக்கு இருக்கின்ற ஒரே வழி என்னவென்று சொன்னால் அப்பாவிகள் மீது குண்டு போடுவது. அதில் இப்பொழுது ரஃபா பகுதியில்தான் மொத்தமாக குழுமி இருக்கிறார்கள் என்று அங்கே தாக்குதலை தொடங்கி இருக்கிறது. அதில் பதிமூன்று பேர் இறந்திருக்கிறார்கள், சிலர் காயம்பட்டிருக்கிறார்கள். அப்பாவிகளை குறிவைப்பதை தவிர வேறு ஒன்றும் இந்த ஆக்கிரமிப்பு படைகள் என்று சொல்லப்படுகின்ற இஸ்ரேலிய இராணுவத்துக்கு தெரிவதில்லை. ஆனால் நேற்று நிறைய வாங்கி கட்டி தான் இருக்கிறார்கள். ஐ அல் ஜைத்தோன் பகுதிக்கு ஏன் போகின்றார்கள் சொன்னால், நேற்று நாங்கள் எங்களுடைய தலைப்பிலே சொல்லியிருந்தபடி கான் யூனிஸில் பயங்கரமான ஒரு தோல்வி. அந்த கான் யூனிஸ் தோல்வியை ஒரு இஸ்ரேலிய இராணுவ ஆலோசகர், அவர் இஸ்ரேலிய இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவர், அவர் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு இப்பொழுது ஆலோசனைகளை சொல்லிக் கொண்டிருப்பவர் ஆலன் பென் டேவிட் என்பவர் சொல்லுகிறார், இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பலவீனங்கள் என்னவென்று சொன்னால், நாம் முன்னேறுகிறோம் முன்னேறுகிறோம் என்று நமக்கு செய்திகளை சொல்லுகிறார்கள். ஆட்கள் இல்லாத பகுதியில் மட்டும்தான் நாம் முன்னேறுகிறோம். We are advancing only in plains. அதாவது ஹமாஸ் சகோதரர்கள், ஹமாஸ் போராளிகள் இல்லாத இடங்களிலே தான் நாம் முன்னேறுகிறோம் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்தது, நம்மளுடைய மொத்த பலத்தையும் மொத்த யுக்திகளையும் மொத்த ஆயுதத்தையும் இந்த கான் யூனிஸ் பகுதியிலே பயன்படுத்தி விட்டோம், பிரயோகித்து விட்டோம். ஆனால் விளைந்த பலன் எதுவும் இல்லை. கான் யூனிஸ் பகுதியில் நாம் எதையும் சாதிக்க முடியாமல் போனதே நமக்கு மிகப்பெரியதொரு தோல்வி. அவர் சொல்லுகின்ற இன்னொரு விஷயத்தை மிகவும் அதிகமாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். கான் யூனிஸில் இப்பொழுதே இஸ்ரேலிய படைகள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், வெறுமனே செத்து கொண்டு இருக்கிறது. ஆனால் யஹ்யா சின்வர் அங்கே இருந்து கொண்டு அதற்கு கீழே உள்ள டனல்ஸ், அதாவது கான் யூனிஸுக்கு கீழே உள்ள பகுதிகளிலே இருந்து கொண்டு இயங்குகிறார் என்ற எண்ணத்தில் யஹ்யா சின்வருடைய தலையை கொண்டு வந்து விட்டால் கான் யூனிஸ் பகுதியில் வெற்றி பெற்றதாக காட்டிவிடலாம் என்றொரு முயற்சியை செய்கிறீர்கள். அதிலும் நீங்கள் ஜெயிப்பீர்கள், வெல்வீர்கள் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. அடுத்தது, நாம் நமது யோவ் கேலண்ட் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ அமைச்சர், அவர்தான் மிகவும் சரியான நல்ல துல்லியமான அக்கறை உள்ள ஒரு இஸ்ரேலிய இராணுவ வீரர். ஆனால் அவருடைய யுக்திகளெல்லாம் கூட நமக்கு தோல்விக்கு தோல்வியை தவிர வேறு எதுவும் தரவில்லை. ஆகவே இனி இன்னொரு யுக்தி உள்ள ஒரு மனிதர் அங்கே வந்து இந்த யுத்தத்தை நடத்துவார் என்று சொல்வதற்கில்லை. இதையெல்லாம் யார் சொல்லுகிறார் என்று சொன்னால் ஆலன் பென் டேவிட் என்ற இஸ்ரேலிய இராணுவ அமைச்சகத்துக்கு ஆலோசனை கூறுகின்ற ஒருவர் சொல்லுகிறார். அதன் பிறகு மிகப்பெரிய சவாலாக இருக்கின்ற கான் யூனிஸுக்கு கீழே உள்ள டனல்ஸ், அதன் பிறகு the military power of mujahideens, அதாவது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்பது சொல்லக்கூடிய மிலிட்டரி அவர்களுடைய இராணுவ பலத்தை நாம் சற்றும் குறைத்து விடவில்லை. சகோதரர்களே, உணவில்லை, பட்டினி சாவுகள், உணவை ஆகாயத்தில் இருந்தே போடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு மிட மத்திய தரை கடலிலே போடுகிறார்கள். எதுக்கு எடுக்க செல்லக்கூடிய அப்பாவி பாலஸ்தீன மக்களை கன்போட்டில் வந்து இஸ்ரேலிய இராணுவம் சுடுகிறது. இந்த நிலையில் நூற்றி ஐம்பத்தைந்து நாட்களாக தாக்கு பிடித்து கொண்டு கடைசியில் ஒரு இஸ்ரேலிய இராணுவ அதிகாரியை நாம் அவர்களை என்னுடைய பலத்தை சற்றும் குறைத்திடவில்லை, இந்த மிலிட்டரி பவர், அதோடு சேர்ந்து the management of the structure of war, யுத்தத்தை அவர்கள் எப்படி மே மேலாண்மை செய்கிறார்கள், எப்படி சரி செய்கிறார்கள், எங்கே நம்மளை வந்து தாக்குகிறார்கள் என்பதையெல்லாம் தெரியாமல் நாம் ஒரு இருட்டுக்குள் சிக்கிய பூனை போல் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த இராணுவ அதிகாரி சொல்லுகிறார். அதன் பிறகு கடைசியாக முடிக்கிறார் தன்னுடைய ஆய்விலே, it cannot be destroyed, நீங்கள் சொல்லக்கூடிய அளவில் ஹமாஸுடைய ஹமாஸையும் அழிக்க முடியாது, ஹமாஸுடைய கட்டுமானங்களையும் நீங்கள் அழிக்கவே முடியாது. இனி இளிச்சவாயன் ரஃபா ஏரியாவை நோக்கி நீங்கள் நகர்வதாக சொல்லியிருக்கிறீர்கள் என்று. ஆக இதில் இருப்பது அவர் சொல்லுகின்ற தீர்வு, போர் நிறுத்தத்தை நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்கள், நெதன்யாகுவை பதவியிலிருந்து மாற்றுங்கள் என்று. அவர் இன்னொருபடி மேலே போய் சொல்வார் போல் தெரிகிறது. யோ கேலண்ட் என்பவர் மிகவும் பிராக்டிக்கலாக யதார்த்தமாக சிந்திக்கிறார். அவரை பிரதம அமைச்சராக ஆக்கலாம் என்று. ஆக நேற்று வாங்கிய கான் ரேடியோ சொன்ன அந்த தாக்குதலுக்கு பிறகு மிகப்பெரிய அதிர்வுகள் ஏற்பட்டிருக்கின்றன. இப்போ நம்மளுடைய ஹிஸ்புல்லாவுடைய ஹமாஸோடைய ஏரியாவுக்கு அவங்க வாங்குகிற அடியை விட ஹிஸ்புல்லா பகுதியில் வாங்குகிற அடிதான் அவர்களுக்கு மிகவும் அதிகம். ஹிஸ்புல்லா நேற்று பல பகுதிகளை தாக்கி இருக்கிறது. இதனிடையே ஒன்று நடந்திருக்கிறது. ஹிஸ்புல்லானுடைய படைப்பிரிவுக்கு உள்ளாலே புகுந்து லெபனானுக்கு உள்ளாலே புகலாம் என்று இஸ்ரேலிய இராணுவம் முயற்சி செய்திருக்கிறது. அத்தனை பேரையும் நாங்கள் தடுத்தோம், அடித்தோம், ஓடிவிட்டார்கள் என்று ஹிஸ்புல்லா அறிக்கை விட்டு இருக்கிறது. அதே போல ஒரு இஸ்ரேலிய மிலிட்ரி சைட்டை நாங்கள் அடித்தோம், அதில் முப்பது பேர் மரணம். அதே போல இன்ஸ்பெக்டர் மிசில்ஸ் என்று சொல்லக்கூடிய நாலு இன்ஸ் நாலு இன்செப்டர் மிசில்ஸ் என்று சொல்லக்கூடிய நாலு மிசில்ஸ் வந்ததை மத்திய லெபனானை நோக்கி வந்ததை நாங்கள் தடுத்தோம், தடுத்து திருப்பி தாக்கினோம். அடுத்தது அப்பர் கலீலியில் தொடர்ந்து தாக்குதலை நடத்தினோம். அதில் பல கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ், பல இஸ்ரேலிய இராணுவ படைப்பிரிவுகள் தாக்குதலுக்கு உள்ளான. அவர்கள் எப்பொழுதுமே ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரை இத்தனை பேர் இறந்தார்கள் என்று சொல்வதில்லை, மிக குறைவாகத்தான் எண்ணிக்கையை சொல்வார்கள். அவர்கள் எப்பொழுதுமே நாங்கள் தாக்கினோம், இலக்கை அடைந்தோம் என்று மட்டும் சொல்வார்கள். அதே பாணியிலான் அதை நேற்றும் சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு அவர்களிடையே ஒரு மூன்று பேர் ஷஹீதாக இருக்கிறார்கள். அவர்களுடைய நல்லடக்கம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. அதிலும் அவர்கள் ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் மரணம் என்றாலும் நாங்கள் காசாவில் போராடுகின்ற எங்களுடைய சகோதரர்களை விட்டு கொடுக்க மாட்டோம் என்று. சகோதரர்களை ஆறு முறை காசாவிலே இஸ்ரேல் படையெடுத்தது, ஆறு முறையும் தோத்தது. ஆனால் முதல் முறையாக இப்பொழுதுதான் ஒரு ஆறு இஸ்லாமிய அமைப்புகள், ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் குரல் கொடுத்து நாங்கள் அவர்களை விட்டு கொடுக்க மாட்டோம், அவர்களுக்காக போராடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஜெல் அதே போல ஹிஸ்புல்லா நேற்று ஜெல் ஆலம் என்ற மிலிட்டரி தளத்தை தாக்கியிருக்கிறது. இன்னொரு பீதியை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது நாற்பது யூஏ யூஏயு என்ற அன்ஆர்ம்டு வெஹிக்கிள்ஸ் வந்து மத்திய மத்திய வடக்கு காசா பகுதி, வடக்கு இஸ்ரேல் பகுதியில் உலா வந்திருக்கின்றன. நாற்பதும் எந்த சைரோனும் எந்த சமிஞ்சையும் இல்லாமல் உள்ளே புகுந்திருக்கிறது. இதை பார்த்த இஸ்ரேலிய குடியிருப்புக்காரர்கள் விட்டால் போதும் என்று ஓடியிருக்கிறார்கள். அவர்களுடைய சொந்த பொருட்களை கூட எடுத்து செல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் விட்டு விட்டு ஓடியிருக்கிறார்கள். இனிமேல் ஒருவேளை இஸ்ரேலிய இராணுவம் வந்து அதை அபகரிக்கும் அல்லது கொள்ளையடிக்கும் அல்லது எடுத்து ஓடிப்போனவர்களுக்கு கையில் கொடுக்கும். அவர்கள் ஏற்கனவே நாங்கள் இந்த குடியிருப்புகளில் இருப்பவர்களை நாங்கள் எச்சரித்து விட்டோம், அவர்கள் போகவில்லை, ஆகவே இது கடைசி எச்சரிக்கை, அதன் பிறகு அந்த குடியிருப்புகளை அழித்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுதே குடியிருப்புகள் எல்லாம் காலியாகிவிட்டது. நீங்கள் நித்தமும் நேற்று வரைக்கும் முப்பதாயிரத்துக்கும் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி இரு தொள்ளாயிரத்தி அறுபது அப்பாவி முஸ்லிம்கள் காசா பகுதியிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். இத்தனைக்கும் பிறகும் செட்டிலர்ஸ் என்பவர்கள் கிரிமினல்ஸ் என்பதை நான் முதல் பதிவிலேயே சொன்னேன். அவர்களை கூட அப்பாவிகள் என்ற அடிப்படையில் தாக்காமல் அவர்களை சைரன் கொடுத்தோம், இது போன்ற ஆள் இல்லாத விமானங்களை விட்டு எச்சரித்து அகற்றிவிட்டுத்தான் அந்த குடியிருப்புகளை அழிக்கிறார்கள். இல்லை என்று சொன்னால் இந்த குடியிருப்புகள் அவர்கள் நேரே அழித்திருந்தால் அவர்களும் ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான பிணங்களை காட்ட முடியும். இஸ்ரேலுடைய பிணங்கள் ஒரு லட்சத்தை தாண்டி போயிருக்கும். ஏனென்று சொன்னால் இதே வடக்கு இஸ்ரேலின் பகுதியிலிருந்து, நார்தன் இஸ்ரேல் பகுதியிலிருந்து இதுவரைக்கும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட வந்தேரிகள் அங்கிருந்து விரட்டப்பட்ட பிறகு அங்கே வந்து குடியேறிய இஸ்ரேலிய இராணுவத்தை தான் அவர்கள் தாக்கியிருக்கிறார்கள். ஆக நேற்று மட்டும் இவர்களுடைய தாக்குதலில் நூறு பேருக்கு மேல் இறந்திருப்பார்கள் என்பதை நாம் கணிக்க முடிகிறது. மொத்தத்தில் அங்கே ஒரு நூறு இங்கே ஒரு நூறு வைத்து கொண்டால் கூட குறைந்தபட்சம் ஒரு இருநூறு இஸ்ரேலிய இராணுவத்தினராவது தாக்கப்பட்டிருக்கிறார்கள், அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது ஹவுத்தீஸ். ஹவுத்தீஸ் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார்கள். அந்த அறிக்கைக்கு முன்னால் ஒன்றை நாம் சொல்ல வேண்டும். அமெரிக்காவினுடைய டஸ்ட்ராயர் என்ற கப்பல்களை ஏழு ட்ரோன்ஸ்கள் மூலம் தொடர்ந்து தாக்கியிருக்கிறார்கள். பொறுக்க முடியவில்லை அமெரிக்காவுக்கு. மீ திருப்பி சில தாக்குதலை நடத்தியிருக்கிறது. அதை அவர்கள் துடை தெரிந்து விட்டதை போல் தெரிகிறது. ஹவுத்தீஸும் ஹிஸ்புல்லாவை போல தங்களிடையே எத்தனை பேர் இறக்கிறார்கள் என்பதை மறைப்பதில்லை. தாக்கினார்கள், இத்தனை பேர் இறந்தார்கள் என்பதை அவர்கள் சொல்வார்கள். ஆனால் நேற்று அப்படி ஏதும் இறந்ததாக அவர்கள் தகவல் சொல்லவில்லை. அதன் பிறகு எங்கள் பாலஸ்தீன சகோதரர்களாக சகோதரர்களுக்காக நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்பதை ஒரு சின்ன அறிக்கையாக விட்டிருக்கிறார்கள். தொண்ணூத்தேழு ஆபரேஷன்ஸ், தொண்ணூத்தேழு முறை செங்கடலிலும் மத்திய தரைக்கடலிலும் வந்த அமெரிக்க ஆங்கில நாட்டு ஆதரவு கப்பல்களை உடைத்திருக்கிறோம். நானூற்றி நாற்பது மிசைல்களை அதற்கு பயன்படுத்தி இருக்கிறோம். அறுபத்தி ரெண்டு கப்பல்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றன என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது கொஞ்சம் இராணுவ கப்பல் சிப்பந்திகள் சிக்கியிருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் ஹமாஸ் தான் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த பார்கெயின் பண்றல சீஸ்ஃபயரு போர் நிறுத்தம்லாம் சொல்லி அதில் ஒரு பகுதியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போல முப்பத்தி ரெண்டு முறை அமெரிக்காவும் அதனுடைய அதற்கு பக்கபலமாக நிற்க நாடுகளும் ஹவுத்திஸ் மீது தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. ஆரம்ப காலத்தில் சற்று இழப்புகள் வந்தது உண்மைதான். அதன் பிறகு இழப்புகளே இல்லாமல் வான்வெளியிலேயே அவர் அவற்றை தடுத்து விட்டோம் என்றும் தங்களுடைய அறிக்கையிலே தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். அதன் பிறகு எகிப்து ஒரு எச்சரிக்கையை விட்டிருக்கிறது. எகிப்தினுடைய ரஃபா பார்டர் ஓபன் பண்ணிவிட்டால் ஏழு கிலோமீட்டர் நீளத்துக்கு நிற்கின்றனவாம் உணவுப் பொருட்கள். ஏழு கிலோமீட்டர் நீளத்திற்கு பதினையாயிரம் டன் உணவுப் பொருட்கள் காத்திருக்கிறது. அதை இஸ்ரேல் தடுத்து வைத்திருக்கிறது. இந்த இஸ்ரேலுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது என்று பேசுகிறார் அமெரிக்காவினுடைய தலைவர் பைடன். அங்கே என்ன சண்டை நடக்கிறது என்று சொன்னால் ட்ரம்ப்புக்கும் பைடனுக்கு இடையில் சண்டை, யார் அதிகமாக இஸ்ரேலுக்கு உதவி செய்வது என்பது. அவர் நேற்று அத்தனை பேர் எதிர்த்த பிறகும் இஸ்ரேலுக்கு ஹமாஸை ஒழிக்கிற ஒரு பெரிய வேலை இருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இந்த போர்களை எல்லாம் செய்வது, இந்த இனப்படுகொலைகளெல்லாம் நடத்துவது பைடன் அமெரிக்கா தான் என்று அந்த அறிக்கையிலே சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஆலன் பென் டேவிட் சொல்லுகிறார், நமது யுத்தத்தை நாம் நடத்த வேண்டும், ஆனால் அமெரிக்கா நடத்துகிறது என்று நேற்று தன்னுடைய பதிவிலே சொல்லியிருக்கிறார். அமெரிக்கா நடத்துவதால் தான் ஒவ்வொரு இடத்திலையும் தோற்றுவிட்டு அடுத்த பேஸ் அடுத்த பேஸ் என்று போகிறோம். நாம் நடத்தியிருந்தால் முதல் பேஸிலேயே தோற்றவுடனேயே பாடங்களை படித்து கொண்டு ஒரு போர் நிறுத்தத்திற்கு வந்து அடுத்த போர் யுத்தத்தை நிம்மதியாக உட்கார்ந்து அடுத்த போரை நாம் நிம்மதியாக உட்கார்ந்து திட்டமிட்டு தாக்கி இருக்கலாம். அமெரிக்காவினுடைய போர் திட்டங்களுக்கு நாம் அடிபணிவதால் தான் இது அத்தனையும் நடக்கிறது என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நேற்று முஜாஹிதுகள் தங்களுடைய பொறுப்பில் ஒன்றை செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய சைபர் செக்யூரிட்டியை மொத்தாக ஹைஜாக் பண்ணியிருக்காங்க. சில மணி நேரம் அவர்கள் இரண்டு கம்பி ரெண்டு செக்ஷனை ஆஃப் பண்ணிட்டோம்னு சொல்லாங்க. அதன் பிறகு சில மணி நேரங்கள் கழித்து ஒன்னையும் நாங்கள் ஹைஜாக் பண்ண முடியும், ஹேக் பண்ண முடியும் என்று காட்டிவிட்டு அதன் பிறகு ஓப்பன் பண்ணி விட்டிருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்காவுக்கும் ஒரு எச்சரிக்கை சென்று சென்று இருக்கிறது. வெஸ்ட் பேங்க் அதே போல பெருசாக கொந்தளித்து கொண்டிருக்கிறது. அதில் ஹொமஸ் என்ற ஏரியாவில் நேற்று இஸ்ரேலிய இராணுவத்திற்கும் அல் குஸ்ஸனுடைய படைப்பிரிவினருக்கு நேரடியாக சண்டை. ஜெனில்லே அதே மாதிரி நடந்திருக்கிறது. இதையெல்லாம் பாராட்டி இன்று அபு உபைதா ஒரு நீண்ட உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அந்த உரையிலே இந்த சகோதரர்கள் நடத்திய யுத்தத்தை பாராட்டி இருக்கிறார். நீங்கள் என்ன விலை தந்தும் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் இந்த ரமலான் மாதத்தில் புகுந்தே ஆக வேண்டும், தொழுதே ஆக வேண்டும், மரணங்களை பற்றி கவலைப்படக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இல்லாமல் நாம் அதனை யூதர்களுடைய கைகளில் விட்டு கொடுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். அதே போல தன்னுடைய உரையில் உலக முஸ்லிம்களுக்கும் அல் அக்ஸா பள்ளிவாசல் மீதும் பகுத்த பைத்துல் முகதஸ் மீதும் இருக்கின்ற இருக்க வேண்டிய அக்கறைகளை சுட்டி காட்டியிருக்கிறார். ரமலானில் நாங்கள் சற்றும் தளரப்போவதில்லை, இன்ஷா அல்லாஹ் மிகப்பெரிய அதிர்ச்சிகளை இந்த இஸ்ரேலிய இராணுவத்திற்கு கொடுக்க இருக்கிறோம் என்பதையும் தன்னுடைய நீண்ட உரையிலே சொல்லி இருக்கிறார். ஆக இந்த ரமலான் மிகப்பெரியதொரு சவாலாகத்தான் இருக்க போகிறது. இறைவனின் உதவி அவர்களுக்கு கிடைக்கும் என்று அவர் அடிக்கு ஒரு தரம் சொல்லுகிறார். நிச்சயமாக அது கிடைக்கும் என நாம் நம்புவோம். நேற்று பென்கருடைய ஆட்களெல்லாம் சேர்ந்து, அதாவது இஸ்ரேலுடைய தீவிரவாதி, எடுத்த உடனே அணுகுண்டை பற்றி பேசுவாரே அவர், அவர்தான் அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் ஆட்கள் புகுவதை தடுத்து தடுத்து வந்தார். அவர்களெல்லாம் சேர்ந்து அங்கே இருந்த ஒரு கபர்ஸ்தான் மீது ஒரு யுத்தத்தை நடத்தி இருக்கிறார்கள். கபர்ஸ்தானில் இருந்த அடையாள அட்டைகளை பிடுங்கி போட்டு இருக்கிறார்கள். கபர்ஸ்தானை தரமட்டமாக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு என்ன கோபம் என்று தெரியவில்லை. அந்த கபர்ஸ்தானில் மிக முக்கியமான முஜாஹிதுகள் எல்லாம் அடங்கி இருக்கிறார்கள் என்று அந்த இறந்து போனவர்கள் மீது போருக்கு போயிருக்கிறார்கள். இந்த அளவுக்கு ஒரு வெறிபிடித்தவர்களாக இருந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது பல முடிவுகள் வந்திருக்கிறது. மீண்டும் அக்டோபர் ஏழில் அத்தனை கொலைகளையும் செய்தது இஸ்ரேலிய இராணுவம்தான், ஹமாஸ் போராளிகள் அல்ல என்று அறிக்கைகள் வந்திருக்கின்றன. ஹமாஸ் போராளிகள் பாதுகாப்பதற்குத்தான் முயற்சிகளை செய்தார்கள். ஆனால் இஸ்ரேலிய மக்களை அவர்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டடத்தில் இருக்கிறார்கள் என்றும் தெரிந்தும் குண்டுகளை போட்டதே அக்டோபர் ஏழில் தன்னோ இதை இதே இஸ்ரேலிய இராணுவம்தான் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். இதை முதன் முதலில் இஸ்ரேலிய இராணுவம்தான் அக்டோபர் ஏழு படுகொலைகளை செய்தது என்பதை முதல் முதலில் கொண்டு வந்த சேனல் நம்மளுடைய சேனல். பல கேள்விகளுக்கிடையே பல சகோதரர்களுடைய பேட்டிகளை ஆதாரமாக காட்டி கொண்டு வந்தோம். இது இன்றைக்கு அது உறுதி செய்யப்பட்டு வருகிறது. இப்படி இஸ்ரேலினுடைய பொய்கள் உறுதி செய்யப்பட்டு வருகின்றன. நான் சொன்ன ஆலன் பென் டேவிட் சொல்கிறார், நெதன்யாகு, இன்னும் இரண்டு அமைச்சர்கள், இஸ்ரேலினுடைய உள்நாட்டு உளவுத்துறை, இவை எல்லாம் எதுவரைக்கும் இருக்கும் என்று சொன்னால் இந்த போர் முடிகிற வரைக்கும் தான் இருப்பார்கள். அதன் பிறகு இவர்கள் எல்லோரும் சிறைக்கு சென்று விடுவார்கள். ஏனென்றால் அக்டோபர் ஏழில் இவர்கள் செய்த தவறினால் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காகவே இந்த யுத்தத்தை நீட்டுகிறார்களோ என்று என்ன தோன்றுகிறது என்று அந்த ஆலன் பென் டேவிட் குறிப்பிட்டிருக்கிறார். ஆக இப்பொழுது நமது பத்திரிகைகள் அக்டோபர் ஏழை சொல்லும்போது ஆயிரத்தி அறுநூறு பேர் கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்வதில்லை. எடுத்த உடனே அக்டோபர் ஏழு ஆயிரத்தி நானூறு அப்பாவிகளை ஹமாஸ் தீவிரவாதிகள் கொலை செய்தார்கள் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதன் பிறகு நமது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர்கள் அவர்கள் ஐம்பத்தாறு ஆண்டுகால ஆக்கிரமிக்கப்பட்ட மூச்சு விட முடியாத ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்ன பிறகுதான் அது அடங்கிச்சு. இப்படி இன்றைக்கு உலக ஒப்பீனியன், இந்த உலக நாடுகளில் நேற்று சாட்டர்டே சாட்டர்டேல உலக நாடுகளில் பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஊர்வலங்கள் நடக்காத இடமே இல்லை. ஆங்கில நாட்டிலும் அமெரிக்காவிலும் அவர்கள் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி உலக ஒப்பீனியனை மாற்றி ஒரு நியூ வேர்ல்டு ஆர்டரை திருப்பி கொண்டு இருக்கிற காசா பகுதியில் உள்ள ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள். இந்த இஸ்லாமிய போராளிகள் இஸ்லாமிய போராளிகள்னு சொன்னாலே அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய ஒவ்வாமை ஏற்படும், ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்படும் என்பது நாம் தெரியும். ஆக இந்த யுத்தம் அடுத்தடுத்த கோணங்களுக்கும் அடுத்தடுத்த பரிணாமங்களுக்கும் போய்கொண்டிருக்கிறது. ரமலானில் போர் செய்கின்ற எல்லா இஸ்லாமிய வழிகாட்டுதல்களையும் பயன்படுத்துவார்கள் என எதிர்பார்ப்போம். இணைந்திருங்கள், எல்லா செய்திகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.